அவ ஃபேஸ் அடடடடடடா, மொத்தத்துல ஐயையோ இழுக்குது. உன்னத்தான் தேடி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதை நீங்கள் வந்து ஒன்ஸ் ப்ரவியூவில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக இப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக வந்து இப்படி வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிக்க. ப்ரவியூவில் பார்த்து எடிட்டிங் பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டுக்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆப் லிங்க் பயோவில் இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை. நெக்ஸ்ட் ஃபாலோ பட்டன் மேலே இருக்கிற ஆப் லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணினா ஆப் என்ட்ரன்ஸ் பேஜுக்கான கேஸ் பார்த்தா உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, கிரீன் கலர் பர்சன் படிக்க பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க் பர்சனுக்கான ப்ராஜெக்ட். நெக்ஸ்ட் ஒரு ஷேக் எஃபெக்ட். இதில் பார்த்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஷேக் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த டூ ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கும் வீடியோவில் வந்து கியூஆர் கோடாஸ் வந்து ஷோ ஆகும். எப்படி அதை நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணால் எப்படி இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸில் ஒரு வீடியோ வந்து கொடுத்துப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சம் மியூசிக்கான லேயர். நெக்ஸ்ட்டு இது மாதிரி பார்த்தோன்னா லைனாக வந்து ஒரு ஃபோரோ ஃபைவ் நினைக்கிறேன், ஃபைவ் குரூப் லேயர் இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே அந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் குரூப் லேயருக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து குரூப் லேயருக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். ஓகேங்களா? இந்த இந்த டென் குரூப்லேயும் எப்படி உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு இது மாதிரி ஒன் லேயரில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா எல்லா லேயர்லையும் இந்த இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஆப்ஷன் வந்துருக்கும். ஓகேங்களா? அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் டவுன் ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணாமல் பிக் வந்து வந்து ஆட் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் பிக் வந்து கிளிக் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்ததுன்னா இது வந்து மேலே இருக்கிற இமேஜில் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து நான் கொடுத்த ஃப்ரேமில் வந்து செட் ஆகும். ஓகேங்களா? கரெக்டாக அந்த ஃப்ரேமில் வந்து ஃபேஸ் வந்து கிளியர் கலர் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து மூணு ட்ரெஸ் வந்து போயிட்டு கரெக்டாக வந்து பேக்கில் வந்து மூவ் பண்ணி கரெக்டாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஷோமா அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிங்க. செட் பண்ணி ரெக்டாங்கிள் எண்டு வரையும் போயிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே கீழே பார்த்தா தேட கலர் கிளிக் பண்ணால் எக்ஸ்ட்ரா இருந்துச்சா கட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகும் ஒரு எஃபெக்ட்டுக்கான ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், சர்ச் ஐக்கானில் வந்து டாப்பில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி டிஐ எல்எஸ்ன்னு டைல்ஸ்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து வரும் டாப்பில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், ஒரு ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இதில் பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிங்க. எனேபிள் பண்ணால் க்ரீன் கலர் ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து மேலே வந்து ஆட் ஆகிட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் எல்லா லேயரும் வந்து சேர்ந்து இமேஜ் வந்து நான் சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இது வரையும் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டுவெண்ட்டி வந்து வந்துருங்க. வந்துட்டு இங்கேருந்து book mark to book mark வந்து எண்டு வரையும் உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணணும். ஓகேங்களா? எப்படி பிக் ஆட் பண்ணுறது வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? கரெக்டாக ஃபைவ் டுவெண்ட்டி வந்து டுவெண்ட்டி வந்து டைம் லைன் வந்துருங்க. வந்து கரெக்டாக அந்த டைம் லைனுக்கு வந்து வந்துருங்க. ஓகேங்களா? வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைட் டவுன் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோனில் சூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த பிக் ஆட் பண்ண போகிறாங்களோ அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிட்டு மேலே பாருங்கள், ஒரு த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் செட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து மூணு வந்து போயிட்டு சென்டர் பண்ணி செட் பண்ணுறதோ இல்லை எப்படின்னா ஓகேங்களா விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் தான் பிக் இருக்கும். அதனால் நம்ம வந்து இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த தேடா தேடா இருக்க கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸா இருக்க இமேஜ் வந்து கட் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு பிக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிக்காக வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணி இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணி செட் பண்ணி நீங்கள் வந்து இந்த லைன் அப்படி வந்துடும். இது மாதிரி வந்து லைனாக செட் பண்ண பண்ண என்ன பண்ண போறேன்னா இந்த ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் தான் எப்படி ஆட் பண்ண சொல்ல போகிறேன். அதனால் நான் வந்து என்ன பண்ண போறேன்னா பிக்கை வந்து அப்படியே ஒரே பிக்கை வந்து சிங்கிள் பிக்கே வந்து நான் வந்து ட்வைஸ் பண்ணி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். எப்படி எந்த டைம்லைன் டு எந்த டைம்லைனில் இருக்கிற இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். முடிஞ்சளவு வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு இமேஜ் வந்து எஃபெக்ட் வந்து இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிக்கோங்க. அது மாதிரி வந்து இமேஜ் லைனாக வந்து ஆட் ஆகிடும். நான் ஒரே இமேஜை கொடுத்தாச்சு, ஒரே இமேஜ் வந்து ஷோ ஆகுது. நீங்கள் மல்டி இமேஜ் யூஸ் பண்ணினா மல்டி இமேஜ் வந்து வேறு இமேஜ் டிஃப்ரெண்ட்டான இமேஜ் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், ஷேக் ஆப்ஷனுக்கான ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா கீழே பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணால் ஏர் ஆப்ஷன் பார்த்துட்டு ப்ளஸ் செகண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு பேக் வாங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் வந்து பண்ண உடனே டைம் லைன் பார்த்தீங்கன்னா இருங்க, ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா டைம் லைன் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். சிக்ஸ் டூ ஜீரோ ஒன்லேருந்து இந்த டபுள் புக் மார்க் ஃப்ரண்ட் வரையும் செவன் டூ ஜீரோ ஒன் வரையும். ஓகேங்களா? இங்கே இருக்கிற எல்லா இமேஜுக்கும் இப்போ அந்த ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஆட் பண்ணோம். எப்படி ஆட் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டு இமேஜ் சைடில் பார்த்தா ஸ்மாலாக ஒரு இமேஜ் மாதிரி இங்கே இருப்பாங்க. வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். அப்படியே கண்டினியூஸாக அந்த டைம் லைன் இந்த டைம் லைன் வர இருக்கிற இமேஜ் வரையும் சூஸ் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக செவன் ஜீரோ ஒன் வரைக்கும் இருக்கிற இமேஜ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏரா பக்கத்தில் ஒரு ப்ளஸ் ஆகி போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஏரா மாதிரி எண்டில் இருக்கும். அதை கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா ஷீட் வந்து அப்புறம் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிங்க. மொத்தம் க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து சிம்பிளாக வந்து அந்த இமேஜுக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு செகண்டாக இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் காப்பி போயிட்டு ஃபோர்த்தாக இருக்க காப்பி லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா செவன் டு டுவெல். ஓகேங்களா? இங்கேருந்து இந்த டபுள் புக் மார்க் ஃப்ரண்ட் வரையும். ஓகேங்களா? அது வந்து இதை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக லைன் அப்படியே சூஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக இது வரையும் இங்கே ஒரு ஃபோர் லேயர் சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அந்த ஃபோர் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் காப்பி போய்ட்டு ஸ்டைலில் வந்து போயிட்டு ரெண்டு ஆப்ஷன் ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா எஃபெக்ட் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தேர்டாக ஒரு லேயர் இருக்கும், சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பி போங்க, காப்பி லேயர் எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மற்றதாக ஒரு ஃபோர் லேயர் இருக்கும் பாருங்கள். கரெக்டாக இந்த டபுள் புக் மார்க்கில் இருந்து இந்த இந்த டபுள் புக் மார்க்லேருந்து இருக்கு பாருங்கள். கரெக்டாக இங்கேருந்து நீங்கள் இருக்கிற நெக்ஸ்ட்டு இருக்கிற ஃபோர் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு சேம் பேஸ்ட் ஸ்டைல் போய்ட்டு கலர் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த ஃபோர் லேயர் செலக்ட் ஆகிட்டு அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், குரூப் ஆப்ஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி குரூப்பில் வந்து போட்டு இந்த குரூப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கீழே கரெக்டாக பார்த்தோன்னா எங்கே பண்ண எடுத்துன்னு போனால் கீழே ஒரு லென்த்தாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இந்த லேயருக்கு கீழே எடுத்துன்னு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து லிரிக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோ வந்து ஆகும். நெக்ஸ்ட் அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த த்ரீ டாட் கிளிக் பண்ணிவிட்டு அன்குரூப் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து அன்குரூப்பாக வந்து விசிபிளாக வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஒரு லென்த்தாக ஒரு லேயருக்கான ஒரு ரெக்டாங்கிள் வந்து இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் செட் தான் செக் பண்ணிங்க. செக் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரெஸ்ட் ஆப் வேறான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செட்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி பெஸ்ட்டான ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் வந்து பண்ணுறேன். டாடா.